வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திரா நிலையத்தின் சார்பாக இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை வீரனுடைய வசிய முறை. மதுரை வீரனுடைய வசிய முறையில் மதுரை வீரனை வசியம் செய்யக்கூடிய உரு சக்கரம் எப்படி எழுதுறது, அவருக்கான உபாசனை மந்திர பிரயோக முறைகள் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை வீரனை பொறுத்தவரை நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு தெய்வம், காப்பு தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரை வீரன். இந்த மதுரை வீரனை பொறுத்தவரை தத்துருவாக வந்து பார்த்திங்கன்னா நாம் முறைப்படி வழிபாடு செய்தால் நேரில் வந்து நம்ம காணலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தத்துருவாக வாழக்கூடிய ஒரு தெய்வம், அருளாசி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதுரை வீரன். இந்த மதுரை வீரனை பொறுத்தவரை நாம் எளிய முறையில் வந்து பார்த்திங்கன்னா அவரை நம்ம வசிய முறை செய்து நம்மளுடைய வீட்டில் வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பில்லி சூனியம் ஏவல் பேய் பிசாசு போன்ற துர்சக்திகளை துர் ஆத்மாக்களை நம்ம வீட்டை விட்டு விரட்டலாம். அதே போல் தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பட்சத்தில் சகல விதமான செல்வ சம்பத்துகளும் நமக்கு அந்த தெய்வத்தினுடைய அருளாசியோடு நமக்கு கிடைக்கும். அதனால் மதுரை வீரனை குலதெய்வமாக கொண்டிருக்கக்கூடியவனும் சரி, அல்லது இந்த மதுரை வீரனை நான் வசியம் செய்து என்னுடைய வீட்டில் வச்சுக்கிட்டு நல்ல காரியங்கள்லாம் செய்யணும், அல்லது நான் அந்த மதுரை வீரனை வசியம் செய்து நான் குறி சொல்லணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த முறை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் தெய்வமாக வழிபடணும், வீட்டில் வச்சு வழிபடணும் அப்படிங்கிறவங்க பெரிய தகடு வந்து வாங்கி வச்சுக்கோங்க, காப்பர் தகடு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைங்கய்யா எனக்கு நான் குறி சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இது போல் வந்து ஒரு வேங்கை கோலோ அல்லது வந்து வன்னி மரக்கோலோ அல்லது வந்து கருங்காலி செங்காலி கோலோ எடுத்துக்கோங்க. இதுபோல் கோள்களில் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து பார்த்திங்கன்னா துளை போட்டு வச்சுக்க. அந்த துளைக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உரு எழுதணும். இதற்கு வழக்கம் போல் எந்திரத்திற்கு சாப நிவர்த்தி செய்யக்கூடிய முறைகள் வந்து நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா எந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மதுரை வீரனுக்கான உருச்சக்கரம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எந்த எந்திரம் எடுத்தாலும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திசைக்கோடுகள் போடணும். இப்போ திசையை பிரிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இந்த சக்கரத்திற்கும் வழக்கம் போல் நான்கு திசையை வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கணும். இப்படி நான்கு திசையும் பிரித்தப்பட உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்ததாக உரு சக்கரமாக இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எத்த எந்திரத்தினுடைய நடுவில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணச்சூளம் வரையணும். இப்படி முக்கோணச்சூளம் வரைந்து அதற்கு அடுத்ததாக அந்த மூணு முனையிலே வந்து பார்த்திங்கன்னா சூளம் போடணும். அடுத்ததாக இதற்கான உரு மந்திரம் எழுதணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீம் மதுர வீரன் வெள்ளை அம்மா அப்படின்னு போட்டு பொம்மி வசிய நம அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்ததாக இதற்கான உரு சுத்து உரு வந்து பார்த்திங்கன்னா புற உருன்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீம் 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 அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா தனம் அப்படின்னு, இந்த மூலையில் தானியம் அப்படின்னு, இந்த மூலையில் சுகம் அப்படின்னு, இந்த மூலையில் லாபம் அப்படின்னு எழுதிக்கோங்க. இங்கேருந்து ஆரம்பித்து போகணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்திரத்திற்கான அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய உபநாமங்கள்னு சொல்லுவோம். அந்த உபநாமங்களை வந்து அதற்கானதை வந்து எழுதணும். அந்த அதிபதியோட பெயர் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கடுகேயன் அப்படின்னு எழுது. இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா தும்பன் அப்படின்னு எழுதணும். இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா வாதியன் அப்படின்னு எழுதணும். இந்த மூலையில் வந்து பார்த்திங்கன்னா மகாவீரன் அப்படின்னு எழுதணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்கு திசைகளுக்கான உரு பெயர் எழுதியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதற்கான திக்கில் வந்து பார்த்திங்கன்னா வசி எழுதணும். இங்கே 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 இந்த நான்கு திசையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வசி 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 எழுதணும். இது கணக்கு வந்து பார்த்திங்கன்னா தும்பன் வசி, வாதியன் வசி, மாவீரன் வசி, மகாவீரன் வசி, இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகேயன் வசி அப்படிங்கிறது இதற்கான ஒரு. இப்போ இந்த எந்திரத்தை நம்ம எழுதியாச்சு. இந்த எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வளர்புறை நாளில் நல்ல சுப நாள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இப்படி எந்திரம் எழுதின பிறகு நீங்கள் வீட்டில் நார்மலாக வச்சு வழிபடணும், நான் எந்திரமாக எடுத்து வச்சு வழிபடணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷண தெய்வ ஆகர்ஷணமை வைக்க தேவையில்லை. இல்லைனா குறி சொல்லணும் அதுபோல் இருக்கக்கூடியவர்களுக்கு இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஆகர்ஷணமை நம்ம செய்து வச்சுருக்கோம், நம்ம அன்பர்கள் கொடுத்துட்ருக்கோம். இதுபோல் ஆகர்ஷணமையை அந்த எந்திரத்தினுடைய நடுவில் தடவி, இது நடுவில் தடவி இதை சுருட்டி இதுபோல் வன்னி மரக்கோலோ அல்லது வந்து வேங்கை கோலோ அல்லது கருங்காலி செங்கோலி கோலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சு அடைச்சி இதற்கு வந்து பூன் போட்டுக்கோங்க. பூன் போட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ உரு ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம். இதற்கான உரு மந்திரம் இதற்கான உரு மந்திரத்தை பொறுத்தளவு ஐயா மதுரை வீரனுடைய உரு மந்திரம் சொல்கிறேன். நம்மளுடைய மாணவர்கள் எழுதி வைத்து பயன்பெறுங்க. ஓம் ரீம் ரீம் வம மகா மதுர வீரான்னு சொல்லிட்டு வம மகா மதுர வீரா அப்படின்னு சொல்லிட்டு கைபுற தண்டமும் கால்புற சலங்கையும் தும்ப கச்சமும் தோதாய் கட்டி வெள்ளையம்மாள் பொம்மிதேவி வீர வைரவன் தானும் குட்டி வெண்பரி ஏறி விருதவாள் தூக்கி என் திசை அறிந்து எப்பனே வீரா வருக அழைத்தேன் வந்தாய் கண்டேன் மதுர வீரனே மகா மக காப்பு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கான வசிய மந்திரம், அழைப்பு மந்திரம். இந்த மந்திரத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதுரை வீரனை நம்ம வீட்டுக்கு அழைத்து அவரை கொண்டு அனைத்து விதமான குறி சொல்லக்கூடியதிலிருந்து நம்ம வீட்டில் வந்து காப்புக்கு முதற்கொண்டு எல்லா விதமான வேலைகளுக்கும் பயன்படுத்தலாம். இவருக்கு படையல் பொதுவாக வந்து மதுரை வீரனுக்கான படையல் வந்து எல்லோருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து தளவாழை விரிக்கணும். மதுரை வீரனுக்கு மெயினானது தளவாழை விரித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தெளித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியிலையோ அல்லது வந்து புழுங்கல் அரிசியிலையோ பொங்கல் போல் கிண்டி அதாவது போல் ஆடு அல்லது கோழி வெட்டி அதற்கு வந்து ரசம் போல் வச்சு அதற்கான மாமிசத்தை வந்து படைக்கணும். அதே போல் வந்து அவிச்ச முட்டை, கருவாடு, அதுபோல் சுருட்டு, அதாவது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பானகம் ரொம்ப பிடிக்கும். பானகம், மது, கல் இதையெல்லாம் வந்து இவருக்கு வந்து படையலாக வைத்து இந்த மதுரை வீரனை பொறுத்தவரை ஏழு நாளோ அல்லது இருபத்தி ஒரு நாளோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லி நாம் அழைத்து நாம் வழிபடக்கூடிய பட்சத்தில் இந்த மதுரை வீரன் நமக்கு தத்துருவாக நமக்கு காட்சி கொடுப்பார். நம்ம வீட்டுக்கு வந்து என்னைக்கும் பாதுகாப்பாக இருப்பார். அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு இது. நம்மளுடைய அன்பர்கள் எழுதி வைத்து பயன்பெறுங்கள்.